இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா துபாயில் ஃபெஸ்டிவல் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இருக்கோம். யார் யாருன்னா நான் நான் யாருன்னு உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா தெரிஞ்சிருக்கும். இது வந்து மதன், இது வந்து விவேக்.
இல்ல இல்ல சாரிங்க, இவன் தான் விவேக், அவன் தான் மாத்தணும்.
ஏ கரெக்டாக தான் சொன்னேன். நாங்கள் எல்லாருமே சேர்ந்து எங்கள் மூணு பேருக்கு இன்றைக்கி ஆஃப், அதனால் இங்கே வந்தோம். Dubai festival city mall கைபி.
இது
ஏய் லேப்டாப் அப்படியே பார்த்து விசாரிச்சுட்டு போகலாமா மதனே?
இங்க லேப்டாப்பு
ஆ
ஆ விசாரிக்க வேண்டியதானே என்ன?
என்ன விசாரிக்க மட்டும் தானே போகிறோம், வாங்குவா போகிறோம்.
வாங்க
சராப் பீச் போனோம்னா
சரப் பீச் போனோம், அது
இங்கே ஜூடியோ எங்கெங்க ஓப்பன் பண்ணிக்காங்க?
ஜூடியோ தெரிலங்க. ஏய் அடே துபாய் மால் தான்.
ஆனால் ஜூடியோவில் உள்ள ட்ரெஸ்லாம் நல்லா
அத்தன்டிக் சொல்லி ஒரு பிராண்ட் வாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணி ஷாப்பிங் வாங்க.
அத்தன்டிக்கா.
ஆ அந்த பிராண்ட் நல்லா இருக்கும்.
ஏய் சும்மா கதை விட்டுனே இருக்காத நீ.
ஆ
என்ன
ஸ்டூடியோ நல்லா தான் இருக்கு, லோ காஸ்ட்டு. அது டாட்டா பிராண்டாமே, டாட்டா பிராண்டா?
ஆ ஸ்டூடியோல டாடா.
செத்தாங்க ரத்தன் டாட்டா அந்த பிராண்டு. ஆனால் அவன் நல்லா குவாலிட்டி வைக்காங்க, குறைஞ்ச விலையில பிராண்டட் கிடைக்கிறது.
இதுதான் ஷூ, இதுதான் பொட்டி.
அசோசியேட் அவ்வளோ சொல்லியிருக்காங்க.
நாங்களாம் ஒரு காலத்தில் டாட்டாவோட அசோசியேட்டை.
டாட்டாவோட எம்ப்ளாயி நாங்கெல்லாம்.
டாட்டாவோட எம்ப்ளாயா
ஆ நான் தாஜ் கிளப் ஹவுஸில் ஒர்க் பண்ணேங்க.
நீ எல்லாம் சொல்லாதா, ரெண்டு மாசத்துல ஓடிட்ட.
அஞ்சு மாதம் ஒர்க் பண்ணேன், ரெண்டு மாதம் இல்லை கொன்றுவேன்.
தாஜ் வந்து தாஜ் வந்து டாட்டாவா என்ன?
ஆமாங்க,
ஆமாங்க, ஓன் ஓனர் அவன் மட்டும்தான்.
தாஜ் ப்ராப்பர்ட்டிஸ். அந்த ஓரியன்டேஷன் தான் கடுப்பாகும், ரொம்ப வள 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 வளன்னு பேசினே இருப்பாங்க.
இந்த சைடு சும்மா சுற்றி வச்சுக்கோ, என்ன இருக்குமா
ம் கிளாரன்ஸ்னால் செண்டு கடையா? இங்கே நிறையா செண்டு கடை, ட்ரெஸ்ஸு கடைலாம் இருக்குது. உங்களுக்கு ட்ரெஸ்ஸு செண்டு வேணும் அப்படின்னா துபாய் ஃபெஸ்டிவல் சிட்டிக்கு வாங்கோ, அள்ளிட்டு போங்கோ. ஏடே டைலாக்கு செமையா.
எப்படி கொடுக்குறாங்க விலை இருக்காப்புல இருக்கு.
ஏய் லூ ஏய் லூலு இருக்கா இங்கே?
இங்கே லூலு இருக்கு.
வாங்க அப்போனா லூலும் போயிடலாம். நம்ம நம் நம்ம பட்ஜெட்டுக்கு அதுதான் கரெக்டாக இருக்கும்.
நான் லூலுல போய் சாய் குடிப்போம். மூணு கிராம்ஸ் தான் அதுவும் அங்கே ஒரு நாள் கரெக்ட் சாய்
ஆ நம்ம அந்த இதில் குடிக்கிறது தானே, என்ன பெட்ரோல் பங்க்ல குடிப்போமே.
அதே மாதிரி சாய் எப்படி லைட்டாக சேஞ்ச் பண்ணுவாங்க.
ஏன் ஸ்பைடர் லிஃப்ட்
சென்டர்லலாம்
ஸ்பைடர் லிஃப்ட் தான் கீழே.
ஏய் அது ரோப் இல்லை
அவ்வளோ ஹைட்டா?
எது அது ரோப்பு தான். ஸ்பைடர் லிஃப்ட் உள்ள ஏறதா? ஏன் நம்ம லாஃபரில் அந்த கார்னரில் ஸ்பைடர் லிஃப்ட் நான் எடுத்துகிட்டு போனேனே,
வேற ஏதாவது ஆப்ஷன் இருக்கா?
இருக்கும்.
அந்த சேன்லேயர் இடிக்கும். சேன்லேயர் ஒத்த கையால் பிடிச்சி.
இல்லைங்க, இது ரொம்ப ஹைட்டுங்க. பாருங்க, எங்க எதுல நிப்பாட்டி போவோம்? இதுல அந்த கார்னர்ல நிப்பாட்டி அங்கெல்லாம் ஏற்றுவோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆஹா கீழே கீழே
இங்க நிப்பாட்டி சென்டர்லாம்
இங்கே வர முடியாதுங்க ஸ்பைடர் லிஃப்ட்டு. இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு,
நான் சொல்றேன், எப்படி கொண்டு வந்தாலும் எப்படி
இல்லை இல்லை, அதுக்கு ஏற்ற மாதிரி
கிரவுண்ட் ஃப்ளோரில்.
பட்டு
லிஃப்ட் இருக்குங்க.
ஏங்க நம்ம சேம் நம்ம லாபி ஹைட்டு தாங்க இருக்கும்.
இல்லை மச்சான்,
ஆ கூட இருக்குங்க
இல்லை நம்ம லாபியை விட ஹைட்டு. பட் ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரி அதிகமாக ஹைட்டு போகிற மாதிரி லிஃப்ட் இருந்ததுன்னா,
ஹைட்டு.
நம்ம ஸ்பைடர் லிஃப்ட் வந்து இது இருபத்தஞ்சி மீட்ரு
அதை விட லென்த் அதிகமாக உள்ளது இருந்ததுன்னா
லென்த் இருக்குது, நாற்பது மீட்ரு இருக்குது இருபத்தஞ்சுக்கு அப்புறம். ஆனால் இப்போ மாத்திரவனுக்கு அல்ல இருக்காது.
ஆ செம ஹைட் இல்லை.
நம்ம நம்ம லாபி ஹைட்டு போகிறப்ப எனக்கு கை காலெல்லாம் நடுங்கும்.
அதான் லாபி ஹைட்டு சொல்ல போனால் இங்கேருந்து நம்ம லாபி ஹைட்டு, அதுவே இங்கேருந்து நம்ம லாபி ஹைட் இருக்குமா?
ஆஹா அதோட கம்மி.
ஆ ஓகே.
இங்கேருந்து பார்த்தாக்கா லாபி ஹைட் இருக்காது, கம்மி தான். நம்ம லாபி எத்தனை மாடி ஹைட்டு சொல்கிறீங்க? நம்ம லாபி வந்து நாலாவது மாடி.
நம்ம லாபி ஃபோர்த்து ஃப்ளோரு,
இதில் பாருங்கள் ரெண்டு ஃப்ளோர் ஹைட்டு தான் தெரியுதா?
ஃபோர்த்து ஃப்ளோர்ல இருந்து நம்ம இது பண்ணுவோம், ஏறுவோம். ஃபோர்த்து ஃப்ளோரு ஃபோர்த் ஃப்ளோர் கீ ஆ ஃபோர்த் ஃப்ளோர்லேருந்து அந்த பால் சீலிங் இருக்குது.
ஆ ம் இது ரெண்டு ஃப்ளோரு, இது ரெண்டு ஃப்ளோரு.
ஆனால் தேர்ட் ஃப்ளோர் வரைக்கும் தான்.
அந்த இடம் அந்த கோ வந்து ஒரு ஒரு ஃப்ளோர் வச்சுக்கோங்க, மூணு ஃப்ளோராக வச்சுக்கோங்க.
ஆ சென்டரில்
அதான் அந்த கோ வந்து ஒரு ஒரு ஃப்ளோர் வச்சுக்கோங்க, அது ரெண்டு ஃப்ளோரு, மொத்தம் மூணு ஃப்ளோர் இருக்கும்.
ஆ ஒரு ஃப்ளோர், மூணு மூணு கீழே உள்ள ஃப்ளோரே பெருசாக இருக்குது,
ஆ அது பெருசு. அதான் நம்ம லாபியோட கொஞ்சம் ஹைட்டு, கொஞ்சம் தான், ரொம்ப இல்லை.
கொஞ்சம் ஹைட்டு. வீடியோ ஃபுல்லாக எடிட் பண்ணி தானே பண்ணுவீங்க பார்த்து.
ஆ நான் ஃபுல்லாக எடிட் பண்ணுறேன். இது இது வந்துடக்கூடாது, அதனால் லீகல் இஷ்யூ வந்துடக்கூடாது.
Copy right.
ஏய் காப்பி என் வீடியோ நிறைய வீடியோ காப்பி ரைட்ஸில் நிற்கிது, ஒரு அஞ்சு வீடியோ கிட்ட.
அப்படியா?
நான் இதில் எடுத்தது அதுனா எக்ஸ்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் எடுத்தது. என்ன ஆச்சுன்னா அது ஸ்டார்டிங்லேயும் எண்டுலேயும் எக்ஸ்போ பற்றி ஒரு சின்ன கிளிப்பு ஒன்று போட்டிருப்பேன், அதுக்கு ஒரு மியூசிக் யூஸ் பண்ணேன். அந்த மியூசிக் எல்லாமே காப்பி ரைட்ஸு.
காப்பி ரைட்ஸ் கேட்குறாங்க.
ஆ நான் சரி விட்டுட்டேன், அதில் வியூ கம்மி தான்.
என்ன பண்ண டெலீட் பண்ணிட்டியா?
மதன் கூகுளில் வந்து நம்ம ஊர் காசுக்கு அறுபத்தாறு கிராம்ஸில் சி அறுபத்தாறு ருபீஸில் டீ குடிக்கிறீங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆ சரி, விவேக் குடிச்சு பார்த்துட்டாரு.
நல்லா இல்லை, நல்லா இல்லை, நல்லா இல்லை,
உங்க உங்களோட டீயோட ஒப்பீனியன் சொல்லுங்கள்.
நல்லா இல்லை, நல்லா இல்லை.
நல்லா இல்லையா? ஐயே அப்படின்னா அறுபத்தாறு ரூபா வேஸ்ட்டா?
மொதல் நீங்கள் குடிக்கல இன்னும்.
நீ குடி மச்சான் ஃபஸ்ட்டு. யாம் பட்ட இன்பத்தை யாவரும் பெறுக.
நான்
குடி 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 குடி.
ஏய் சூடாக இருக்கு, நான் லேஸ்ட்டாக குடிப்பேன். நான் சூடாக குடிக்க மாட்டேன்.
ஏன் சுகர் அதிகமாக இருக்குன்னு சொல்லி குடிக்காம இருக்கியா? சுகர் பேஷண்ட்டுங்கிறனால.
ஏய் சூடாக இருக்குடா,
சுகர் பேஷண்ட்டுன்னு சொல்லு.
குடி குடி. டீ குடிச்சிட்டு ஒப்பீனியன் சொல்லு ஃபஸ்ட்டு.
சுகர் இல்லாதனால அமைதியாக இருக்கும்.
சுகர் கம்மியாக இருக்கோ?
நல்லா சுகர் ஆ நல்லா தானே.
உங்க நார்மல் குடிக்கிற மாதிரி
அப்போனா மூணு கிராம்ஸ் வேஸ்ட்.
அந்த மிஷின் டீ கூட நல்லா வருங்க. எந்த
மூணு கிராம்ஸ் வேஸ்ட்டா?
பில்டிங்கும் வெளியேருந்து பார்க்க இதாக இருக்குது, உள்ளே பார்த்தா தான் பக்கவாக இருக்கும். செம்மையாக டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க.
எனக்கு ஓகே மாதிரி தெரியுதுங்க.
ஆனாங்க சுகர் இல்லை, நான் சொல்கிறேன் சுகர் இல்லை தானே.
சுகர் ஓகே ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ். மற்றபடி டீ எனக்கு ஓகே மாதிரி தான் தெரியுது.
சுகர் இல்லாதனால நீ உனக்கு ஓகே.
ஆ ஏய் சுகர் நிறைய.
சரி, நாங்கள் என்ன சுகர் பேஷண்டா?
நான் என்ன சுகர் பேசுனா?
ஆமாடா, ஆமாம்.
சுகர் வந்து லைஃப்பில் இந்த ஒயிட் சுகர் அதிகமாக எடுத்துக்கூடாது, அது கெடுதல். நாட்டு சர்க்கரை தெரியுமா?
நான் வந்து போன வருஷம் ஒயிட் ஒயிட் சுகர் வாங்கினேன். வேணா சொல்லுங்க, என் ரூமில் தான் இருக்குது.
என்னது?
நான் அரை கிலோ வாங்கினேங்க, அரை கிலோ வாங்கினேங்க.
நானே இவன்கிட்ட கொடுத்து அனுப்பிட்டேங்க.
மியூசியம் வந்து நான் என்னதுன்னா, நான் இது வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்ம சக் சர்க்கரை இருக்குல்ல, சர்க்கரை தூள் கருப்பட்டி இது வச்சிருக்கேன்.
இத்தனைக்கும் என் ரூம் என் ரூமில் இருக்குங்க. ம்
அதனால அதுதானே
துபாய் ஃபெஸ்டிவல் மால் உள்ள போயிட்டு வந்தீங்களே, அதில் நீங்கள் என்ன பார்த்தீங்க, என்ன தெரிஞ்சுக்கினீங்க? குரங்க மாட்டேன் உடனே தான்.
நீ உங்களை தான் கேட்குறாங்க, சொல்லுங்க.
அந்த காரில் போகலாமா? பைக்கில் வா போகலாம்.
இந்த பைக்கெலாம் உனக்கெலாம் தர மாட்டாங்க. Hundred bonus points for new guest.
எல்லாம் ஓட்டுறாங்கல்ல அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் ஓட்டுறாங்க.
அதே ஒரு வீடியோ எடுத்துக்கோ.
அவங்களும் சூப்பராக இருக்கும்.
Burj Khalifa.
உச்சி கலிப்பா நல்லா வியூ இருக்கும்.